ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பேசிய விசிக தலைவரோட வீடியோ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் சந்திச்சு பேசியிருக்காரு. அதன் பிறகு செய்தியாளர் சந்திச்ச அவரு விசிகாவுக்கும் திமுகவுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற டாபிக் எப்போ வந்துச்சு அப்படின்னா, இப்போ அக்டோபர் 2ஆம் தேதி விசிகா சார்பில் மது ஒழிப்பு மகா மாநாடு மிகப்பெரிய அளவில் நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. இந்த மாநாட்டுக்காக அதிமுக உட்பட பல்வேறு கட்சிகளுக்கு, எதிர்கட்சிகளுக்கும் அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. அனைத்து கட்சிகளும் வரலாம், ஜாதி மத அமைப்புகளை தவிர மற்ற அனைவரும் வரலாம் அப்படின்னு விசிகா தலைவர் அழைப்பு விடுத்திருந்தாரு. இதனால அதிமுக பக்கம் திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு பேசு பொருள் அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. இதற்கு இடையில விசிக தலைவர் திருமாவளவன் பேசிய ஒரு வீடியோ என்னன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத பத்தி அவர் பேசியிருந்தாரு. அந்த வீடியோவை அவருடைய அட்மின், அதாவது அவரோட ட்விட்டர் பக்கத்துல அந்த வீடியோவை பகிர்ந்திருந்தாங்க. அதே வார்த்தையை மென்ஷன் பண்ணி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இருப்பது சாமானிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய இது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இதற்கு பிறகு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. கூட்டணியில இருந்துகிட்டே அதிகாரத்துல பங்கு கேட்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழு ஆரம்பிச்சிச்சு. உடனே அந்த பதிவை அந்த ட்விட்டர் பக்கத்துல இருந்து நீக்குனாங்க. நீக்கின உடனே மிகப்பெரிய அளவுல சர்ச்சை ஏற்பட்டுச்சு. ஏன்னா போட்ட ஒரு பதிவை உடனே நீக்குறாங்க. அவர் பேசின ஒரு வார்த்தையை தான் அந்த ட்விட்டர்ல பார்த்துருந்தாங்க. இப்போ அதை திடீர்னு நீக்குனாங்களே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்பட்டுச்சு. அடுத்த கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணாங்க. இப்படி மாறி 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 அவங்களுடைய அந்த வீடியோ அப்லோட் டெலிட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இடையில ஒவ்வொரு தலைவர்களும் அதை பற்றி கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில திமுக கூட்டணியிலிருந்து விசிக விலகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கூறப்பட்டுட்டே இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலினை இன்று விசிக தலைவர் திருமாவளவன் போய் அவர் அறிவாலயத்துல சந்திச்சு பேசினாரு. அந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர் சந்திச்ச அவரு விசிகாவுக்கும் திமுகவுக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அவர் பேசினதை பத்தியோ இல்ல அவர் வச்சிருக்க அந்த கருத்தை பத்தியோ முதலமைச்சர் ஸ்டாலின் எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னும், 1990ல இருந்து இந்த கருத்தை விசிகா சொல்லி வருது அப்படின்னும் திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. இந்த சந்திப்புல முக்கியமா அவர் பேசினது என்னவா இருந்துச்சுன்னா, அமெரிக்க பயணத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றிகரமா நடத்தி வந்ததுக்காக அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சதாகவும், அப்புறம் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுக்காக அவருக்கு அந்த தகவலை சொல்றதுக்காகவும் போனதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல திமுக சார்பில் RS Bharathi, TK Elangovan ரெண்டு பேருமே பங்கேற்க இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கூடுதலா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது நாடு முழுவதும் தேசிய அளவுல மது விலக்கு கொள்கையை கொண்டு வர்றதுக்காக மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணமா அவர் சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுகவை நிறுவன முன்னாள் முதலமைச்சர் அண்ணா அவர்களோட கொள்கையே பூர்ண மதுவிலக்கு தான் அப்படிங்கிறதும், அவர் இதற்கு முன்பு மத்திய அரசு கிட்ட மதுவிலக்கை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல இப்போது 75வது பவள விழா, 75ஆம் ஆண்டு பவள விழாவை திமுக கொண்டாடிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில திமுகவோட தலைவராக இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவரும் இதே போல அண்ணாவை பின்பற்றி அதே வழியில மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சதா விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவிச்சிருக்காரு.